சைவ உணவு வகைகளிலேயே சில உணவு வகைகளை தவிர்த்து விட வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். வள்ளற்பெருமான் அருளிய நித்திய கரும விதியின் சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி ஆகியவை நாம் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி கூறுகின்றது. அந்த உணவு வகைகள் என்னென்ன, ஏன் தவிர்க்க சொல்கின்றார் என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இன்றைய காலகட்டத்தில் பலரும் விரும்பி அதிகமாக உட்கொள்வது தோசை, வடை போன்றவை. ஆனால்
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடையினோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்தச் செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. வள்ளற்பெருமான் அசைவ உணவாகிய புலாலை முற்றிலும் தவிர்த்து விட வேண்டும் என்பார். அது ஏன், எதற்கு என்று பல பதிவுகள் பார்த்து விட்டோம். ஆனால் சைவ உணவு வகைகளிலேயே சில உணவு வகைகளை தவிர்த்து விட வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அந்த உணவு வகைகள் என்னென்ன, ஏன் தவிர்க்க சொல்கின்றார் என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். வள்ளற்பெருமான் அருளிய நித்திய கரும விதியின் சாதாரண விதி, பொது விதி, சிறப்பு விதி ஆகியவை நாம் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி கூறுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் பலரும் விரும்பி அதிகமாக உட்கொள்வது தோசை, வடை போன்றவை. ஆனால் வள்ளற்பெருமான் வடை, அதிரசம், தோசை, மோதகம் முதலிய அப்ப வர்க்கங்களை தவிர்த்து விட வேண்டும். எப்பொழுதாவது சிறிது உட்கொள்ளலாம் என்று நித்திய கர்ம விதியின் சாதாரண விதியில் குறிப்பிடுகின்றார். அதிரசம், அப்பம், சுகியம் முதலிய சிற்றுண்டி கூடாது என்று நித்திய கர்ம விதியின் பொது விதியில் கூறுகின்றார் வள்ளற்பெருமான். அப்ப வர்க்கங்கள் என்பது மாவு பொருட்களை கொண்டு செய்யப்படும் தின்பண்டங்கள். இவைகள் அந்த காலத்து தின்பண்டங்கள். இப்பொழுது தின்பண்டங்கள் எல்லாம் இதைவிட ஆரோக்கியக்கேடான உணவுகளாக இருக்கின்றது. ஆனால் வள்ளற்பெருமான் அந்த காலத்து தின்பண்டங்களையே வேண்டாம் என்கின்றார்.
மாவு பொருட்களை அதிகம் உணவில் சேர்த்து கொள்ளக்கூடாது. அப்படி சேர்த்து கொண்டால் சோர்வு, சோம்பல் அதிகரிக்கும், தாமச குணம் அதிகரிக்கும். அவர்களால் அதிகாலையில் எழுந்திருக்க இயலாது. இந்த மாதிரியான பலகாரங்களை அதிகம் உட்கொள்பவர்கள் அதிகம் தூங்கி வழிவார்கள். வள்ளற்பெருமான் திருவருட்பா பாடலிலும் பருப்பிடி அரிவாள் இடிகள் ஆதிகளால் பண்ணிய பணிகாரங்கள் உருப்பிடி நிரம்ப வரவர எல்லாம் ஒரு பெரு வயிற்றிலே அடைத்தேன். கருப்பிடி உலகின் எருப்பிடி அணைய கடையரில் கடையனேன். உதவாத துருப்பிடி இரும்பு துண்டுபோல் கிடந்து தூங்கினேன் என் செய்வேன் என் தாய் என்று நமது குற்றத்தை தமது குற்றமாக ஏற்று பாடுவார். பருப்பிடி என்பது பருப்பு மாவு, அரிவாள் இடி என்பது அரிசி மாவு. பருப்பு மாவு, அரிசி மாவு போன்ற எல்லா மாவு வகைகளாலும் செய்யப்படும் பணிகாரங்கள் அடுக்கடுக்காய் வர வர எல்லாவற்றையும் ஒரு பெரிய வயிற்றிலே போட்டு அடைத்தேன். இருள் பிடித்த உலகில் மலம் பிடித்தவன் போல் கீழ்மையிலும் கீழ்மையானவனாக இருக்கின்றேன். துருப்பிடித்த இரும்பு துண்டு போல் கிடந்து தூங்குகின்றேன், என் செய்வேன் என் தாய் என்று பாடுகின்றார் வள்ளற்பெருமான். இது போன்ற உணவுகளை சாப்பிட்டால் துருப்பிடித்த இரும்பு தரையில் கிடப்பது போல் நாம் படுக்கையிலேயே தூக்கத்தில் கிடப்போம். எனவே இது போன்ற பலகாரங்களை கூடுமான வரை தவிர்த்து விடுவது நன்று. மாவால் செய்யப்பட்ட பலகார வகைகளை உட்கொள்ளக்கூடாது என்று சொன்னது போல் சில சாத வகைகளையும் உட்கொள்ள வேண்டாம் என்கின்றார் வள்ளற்பெருமான். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், புளி சாதம் முதலிய சித்ரா அன்னங்கள் உட்கொள்ளக்கூடாது. எப்பொழுதாவது சிறிது எடுத்துக்கொள்ளலாம் என்று சாதாரண விதியிலும், தயிர்ச்சோறு, புளிசோறு முதலிய சித்ரா அன்னம் கூடாது என்று பொது விதியிலும் குறிப்பிடுகின்றார் வள்ளற்பெருமான். சித்ரா அன்னம் என்பது வெரைட்டி ரைஸ். இந்த உணவு வகைகளிலும் அரிசியின் மாவு சத்து அதிகம் உடலில் சேர்வதால் முன்பு பலகாரத்திற்கு கூறியது போல் இதுவும் நமக்கு சோம்பல், சோர்வு, தூக்கம் போன்ற தாமச குணத்தையே உண்டாக்கும். வள்ளற்பெருமான் திருவருட்பா பாடலிலும் உடம்பு ஒரு வயிறாய் சர்க்கரை கலந்த உண்டியே உண்டனன், பலகால் கடம்பெரு புளிச்சோறு உண்டு உள்ளே கழித்தேன், கட்டினல் தயிரிலே கலந்த தடம்பெரு சோற்றிலே தருக்கினேன், எலுமிச்சம் பழ சோற்றிலே தடித்தேன், திடம்பெரும் மற்றை சித்திர சோற்றில் செருக்கினேன், என் செய்வேன் என் தாய் என்று பாடுவார்.
இந்த உடம்பையே ஒரு வயிறாக்கி அது நிரம்ப சர்க்கரை பொங்கல் உண்டேன். பானை நிறைய புளிச்சோறு உட்கொண்டு மகிழ்ந்தேன். கட்டி தயிரிலே மலை போல் சோற்றை கலந்து செருக்கினேன். எலுமிச்சை பழ சோற்றை உண்டு பருத்தேன். தாமச குணத்தை வலிமை பெற செய்யும் சித்திரான்னங்களை உண்டு செருக்கடைந்தேன். என் செய்வேன் என் தாய் என்று நமது குற்றத்தை தனது குற்றமாக ஏற்று இறைவனிடம் விண்ணப்பித்து பாடுகின்றார் வள்ளற்பெருமான். எனவே இது போன்ற அரிசி மற்றும் மற்ற மாவு வகைகள் அதிகமாக உட்கொள்ளாமல் காய்கறி, கீரை ஆகியவற்றை உணவில் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சாதத்தை குறைத்துவிட்டு காய்கறி, கீரை ஆகியவற்றை அதிகம் எடுத்துக்கொள்ளும் பொழுது சோம்பல், சோர்வு நீங்கிவிடும். அதிகாலையில் எழுவது எளிதாகும். மலச்சிக்கல் நீங்கும். மாவு பொருட்களை எந்த அளவிற்கு குறைத்து காய்கறி, கீரை வகைகளை எந்த அளவிற்கு அதிகரித்து கொள்கின்றோமோ அந்த அளவு உடல் ஆரோக்கியம் பெருகும், சுறுசுறுப்பு உண்டாகும், மந்த புத்தி நீங்கும். அதேபோல் காய், கனி, கீரை, கிழங்கு வகைகளிலும் சிலவற்றை நீக்கி சிலவற்றை மட்டுமே உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்கின்றார் வள்ளற்பெருமான். அது என்னென்ன என்று அடுத்த பதிவில் காண்போம். நமது சேனலின் ஒவ்வொரு பதிவும் மற்ற பதிவுகளோடு தொடர்புடையவையாதலால் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நமது சேனலில் உள்ள மற்ற பதிவுகளையும் பார்த்து பயன்பெறுங்கள். அருட்பெருஞ்சோதி.
பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் வீண் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் புந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினையென்றும் மறவாத நெறியும் இறவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள்செய்.